ஐயா, எல்லாரோட நல்லது கெட்டதையும் கவனிக்கிற நீங்க இந்த வாட்டியாவது பிரசிடண்ட் ஆனா ஊர் ரொம்ப நல்லா இருக்குய்யா.
இப்ப மட்டும் ஊர்ல குறை என்ன இருக்கு ராமதாஸ்? இந்த அதிகாரம் இருக்க வேண்டியது எல்லா வசதியும் உள்ள எந்நாட்டு ஆளுங்க கிட்ட இல்ல. மக்களோட கஷ்ட நஷ்டம் தேவைங்களை தெரிஞ்சுக்கிற பரம ஏழைங்க கையில அது இருக்கிறப்பதான் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கும். போன தடவை ஆதி திராவிடருக்கு கொடுத்தோம், இந்த தடவை பிற்பட்டோருக்கு கொடுப்போம்.
ஐயா ஜெயச்சந்திரன், ஐயா ஜெயச்சந்திரன், ஐயா ஜெயச்சந்திரன், ஐயா ஜெயச்சந்திரன், ராஜேஸ்வரி தேவி, ராஜேஸ்வரி தேவி.
இன்னும் யாராவது ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்க?
இல்லைங்க, வரங்க.
நல்லது, போயிட்டு வாங்க.
இந்த ராஜேஸ்வரி தேவி என்றால் கேட்கும் வரங்களை தருகின்ற ராஜராஜேஸ்வரி தேவி. கேளுங்கள், கொடுக்கப்படும்.
அண்ணி, அந்த நாற்காலியோட மதிப்பு தெரிஞ்சுதான் உட்கார்ந்தியா? நாம அதை சேலை முந்தானியால துடைக்கணுமே தவிர அதை தொடர அருகதை கொஞ்சம் கூட இல்ல. பெண்கள் மஞ்சள் குங்குமத்தையும் மாங்கல்யத்தையும் விரும்பணுமே தவிர பதவி மேலையும் அதிகாரத்து மேலையும் ஆசை வைக்க கூடாது. இனி எப்பவும் இந்த தப்ப பண்ணாத.
ராசேஸ்வரி அம்மா, அட எனக்கு தெரியாம தான் கேக்குறேன். ஏதோ ஆசைப்பட்டு கொஞ்சம் நாற்காலியில உட்காந்துட்டுதான் வச்சுக்குவோம். தப்பு என்ன இருக்குதா? பெருசா அதுக்காக இப்படி இடிச்சு காட்டணுமா என்ன? அட வேலைக்காரங்க இருக்காங்கன்னு கூட பார்க்காம கண்டபடி பேசுறேன்டாமா.
எந்த நாற்காலியில உட்கார்ந்ததுக்கு என்ன அவமதிச்சாலோ அதே நாற்காலியில நான் நிரந்தரமா உட்கார்ந்து காட்டுறேன். எந்த மஞ்சள் குங்குமத்தை பத்தியும் தாலிய பத்தியும் எனக்கு நீதி கதைகளை சொன்னாலோ அது அவளுக்கு இல்லாத செய்து காட்டுறேன். இந்த ராஜேஸ்வரி தேவி நிஜ உருவத்தை காமிக்கிறேன்.
உம் இத்தனை நாளா அந்த பகவான் உனக்கு கொடுத்த சந்தோஷத்தையும் சௌகரியத்தையும் இப்ப சேர்த்து சுருட்டு எடுத்துக்க போறான் தாயி.
என்னடி சொல்ற நீ?
அது சொல்றது நான் இல்ல, அது தாயோட வாக்கு. சிவன் மூணாவது கண்ணை திறந்து அம்மாவோட தாலிய பாத்துட்டு இருக்காரு தாயே. அவங்க குங்கும மஞ்சளுக்கு பங்கம் வரப்போகுது தாயே. நாளைக்கு காலையில ஐயா போயிடுவாரு.
போய் நம்ப மாட்டேன்.
நெசந்தாயே, உன் புள்ளைங்க மேல ஆன உன் தாலி உனக்கு தங்காது.
ஐயோ, அந்த வார்த்தை சொல்ல வேண்டாம். இதுல இருந்து தப்புறதுக்கு வழி இல்லையா?
இருக்கு தாயே.
என்ன?
அது அம்மாவை தவிர வேற எந்த மனுஷனுக்கும் தெரியக்கூடாது தாயே. நீ இங்க இருந்து போனாதான் என் தாய் பேசுவா.
நீ போ அண்ணி. என்னது, சீக்கிரம் சொல்லு.
இத கவனி தாயி, கஷ்டம் வந்ததுக்கு காலருத்ரன் காலனி பிடிக்கலன்னா அவன் கருணை காட்ட மாட்டான். இன்னைக்கு நடுராத்திரி தலையில தண்ணி ஊத்திக்க, இஸ்திரி போட்ட வெள்ளச்சேலை கட்டிக்க, எல்லா நகை நட்டையும் போட்டுக்க, சொம்புல பால் எடுத்துக்க, கல்யாண பொன்னாட்டம் போய் சிவனோட காலடியில விழு, அந்த பாலால அவன் பாதத்தை கழுவு.
நீ சொன்னதெல்லாம் செய்யறேன்.
நீ ஒன்ன மட்டும் மறந்துடாத தாயி. இந்த விஷயத்த மூணாவது மனுஷனுக்கு சொன்னாலும் நீ இப்படி செய்யறத இன்னொருத்தன் பாத்துட்டாலும் சிவன் புருஷனை எடுத்துக்கிடுவான். சாக்கிரதையாரு. நான் வாரேன் தாயி.
அதோ உள்ள யாரோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அதோ யாரோ தப்பி ஓடுறா. புடிங்க புடிங்க புடிங்க. ஏய், நில்றா, நில்றா. வாங்க வாங்க வாங்க. ஏய், நில்றா. ஏய், வாங்க வாங்க. எங்கடா ஓடுற?
எத்தனை நாளா நடக்குது இந்த பாதகம்?
சொல்ற
மூணு மாசமாங்க.
ஐயோக்கே அதுவா?
அடிக்காதீங்க, விட்டுடுங்க.
போட குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பை.
என்னங்க என்ன அப்படி பார்க்காதீங்க, நான் ஒரு பாவம் மாறிய, என்ன நம்புங்க.
புனிதமான தேவாலயத்துக்கு பக்கத்துல பாவமான காரியம் செய்யறதுக்கு மனசு எப்படி வந்துச்சு?
வேண்டாங்க, வார்த்தையால என்ன சித்திரவதை செய்யாதீங்க. பகவான் சாட்சியா நான் எந்த பாவம் செய்யலைங்க. நான் இங்க வந்தது
ஒண்ணு மட்டும் மறந்துடாத தாயி, இந்த விஷயத்த மூணாவது மனுஷனுக்கு சொன்னாலும் நீ இப்படி செய்யறத இன்னொருத்தன் பாத்துட்டாலும் சிவ உன் புருஷனை எடுத்துக்கிடுவான். சாக்கிரதையா இரு.
ஏன் மௌனமாயிட்ட? பேசு.
என்ன மன்னிச்சிடுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
அண்ணா, தெரிஞ்சோ தெரியாமலோ அண்ணி தப்பு செஞ்சிருச்சு. பத்து பேருக்கு நடுவுல ரகளை எதுக்கு? பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிடுங்க.
எந்த தப்பு செய்யாட்டி போனாலும் சீதை மேல களங்கம் வந்ததும் ஸ்ரீராம அவளை காட்டுக்கு அனுப்புனா அக்னி பரீட்சை வச்சான். இந்த ஊருக்கு பெரியவன், பத்து பேருக்கு தீர்ப்பு சொல்றவனா, இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சவளை மன்னிக்கணும்னா தப்ப மறைச்சிட்டதான் அர்த்தம். புருஷன் உயிரோட இருந்தும் மனைவி தப்பு செஞ்சா அந்த புருஷன் செத்துட்டுதான் அர்த்தம்.
என்னங்க அப்படி சொல்லாதீங்க.
மானம் இல்லாதவளுக்கு மஞ்சள் குங்குமம் எதுக்காக? அந்த பூவையும் பொட்டையும் எடுத்துருங்க.
என் மேல மரியாதையும் கௌரவமும் இருந்தா உடனே அந்த வேலையை செய்யுங்க.
வேண்டாம், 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 வேண்டாம்.
வாழ்நாளெல்லாம் விடமாட்டேன்னு கைய புடிச்சுக்கிட்டு அக்னிய வலம் வந்த அந்த புருஷனுக்கு துரோகம் செஞ்ச அந்த கைக்கு வளையல்கள் வேண்டாம். அந்த வளையல உடைங்க.
என்னங்க இந்த சித்திரவதை எனக்கு வேண்டாங்க. என்ன சாவடிக்கிறீங்க?
புருஷனை சாகடிச்சப்புறம் இன்னும் அந்த புருஷன் கட்ட தாலி எதுக்கு? நான் உயிரோட இருக்கும் போதே நீ விதவையா வாழணும். அதுதான் உனக்கு சரியான தண்டனை. இனி இந்த ஊர்ல உனக்கு இடம் கிடையாது. போ வெளியே.
அண்ணி, பெண்கள் பதவி மேல இல்ல தாலி மேலதான் ஆசை வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? பாவம், இப்ப உனக்கு அந்த தாலியே இல்லாம போச்சு. இனிமே உனக்கு என்ன வழி அண்ணி?
இன்னும் என்ன அவனோட பேச்சு?
இதோ வந்துடுறேண்ணா.
நாளை விடிஞ்சுதாவ ஊர்ல தென்பட்டா நீங்க எல்லாரையும் பணத்தை தான் பாப்பீங்க. போங்க.
நான் சொல்லவா? உனக்குள்ளது ஒரே ஆறுதல், அது ஆறுதான். இந்த விதவ வாழ்க்கை வாழ்றதை விட ஆத்துல விழுந்து சாவறதுமே. வரட்டுமா அண்ணி?
இல்லப்பா, நீ ஆவேசத்துல போய் அவங்கள பழி வாங்கி அதனால குற்றவாளி ஆயிட்டேன்னா இந்த நெருப்பைய வச்சிருந்ததுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். பிள்ளையா இந்த தாய்க்கு ஏதேனும் செய்யணும்னு நினைச்சா எனக்கு ஒரு உதவி பண்ணு. எந்த ஊர் ஜனங்க முன்னால நான் அவமானப்பட்டேனோ அவங்க முன்னாலேயே உன் தாய் நிரபராதின்னு நிரூபிக்கணும். சுமங்கலியா உங்க அப்பா மடியில கண் மூடுற அதிர்ஷ்டத்தை எனக்கு கொடு. இன்னும் எத்தனை நாள் இருப்பேனோ தெரியாது. நான் போறதுக்குள்ள அந்த ஒரு வரத்தை மட்டும் எனக்கு கொடுப்பா.
ம்
அண்ணா,
ம்
பாப்பா வந்திருக்கு. இன்னைக்கு அது பிறந்த நாள். இந்த அட்சதைய தூவி ஆசீர்வதிங்க. ம்.
தீர்க்காயுசர்.
தங்கச்சி, அபிஷேகத்துக்கே ஆசையாத அந்த கடவுள் உன் கண்ணீருக்கு கருணை காட்டுவானா?
என் வேதனையை ஒப்பு கொடுக்கறதுக்கு எனக்கு வேற யார் இருக்காங்க?
நான் இருக்கேம்மா. அன்னைக்கு என்ன அண்ணன்னு உன்னை கூப்பிட சொன்னேன். அதை நான் தற்செயலா கூப்பிட சொல்லலம்மா. என்னோட சேர்ந்து என் தாய் ரத்தத்தை பகிர்ந்து பிறந்ததுக்கு அந்த கடவுளே என்ன அப்படி சொல்ல வச்சிருக்கான்.
அண்ணா,
உண்மைதாம்மா, நாம ரெண்டு பேரும் ஒரே தாய் வயித்துல பிறந்த பிள்ளைங்க தான். ஆனா ஒரு கொடியவ செஞ்ச துரோகம் அம்மா மடியிலேருந்து உன்னையும் அப்பாவோட அன்பு பிடியிலேருந்து என்னையும் பிரிச்சிருச்சு.
அண்ணா,
அழ அழ
அண்ணா, இப்ப நான் உடனே அம்மாவை பாக்கணும்னா என்ன அம்மா கிட்ட அழைச்சிட்டு போனா?
கண்டிப்பா பார்க்க போறேம்மா. ஆனா இப்ப இல்ல. நீ அம்மாவையும் நான் அப்பாவையும் ஒரே நாள்ல பார்க்கலாம். அது அம்மா மேல விழுந்த களங்கத்தை துடைக்கிற நாள். அந்த நாள் வெகு தூரத்துல இல்ல.
விஜய், எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்பதான் என் மனசுக்கு ஆறுதல் கிடைச்சது. உங்க அம்மா எங்க இருக்கு, எப்படி இருக்கு?
அம்மா நல்லதா இருக்காங்க. புருஷனோட மறுபடியும் சுமங்கலியா வாழணுங்கிற ஆசைதான் அவங்களுக்கு மூச்சா ஓடிக்கிட்டு இருக்கு.
உங்க வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நானும் ஒரு காரணம் தம்பி. அன்னைக்கு என் கண் முன்னால இந்த அநியாயம் நடக்கும் போது என் மனைவியை எதிர்த்து பேச முடியாம போன இந்த கோழைய மன்னிச்சிருங்க. உன் தங்கச்சியை வேலைக்காரியா ஆக்குனதை பார்த்தும் அதை தடுக்க முடியாம போன இந்த கையால் ஆகாதவனை மன்னிச்சிருங்க.